ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவநேய பாவாணரை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுபோக தமிழ் அழகனார் அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு TNPSCயில் பேசிக்காக உங்களுக்கு கேட்குற கொஸ்டினுக்கு இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம ஒரு முயற்சி எடுத்துகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த வெற்றின்றது நம்மளை சந்திக்காமல் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, வெற்றி அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணலப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறது கொஞ்சம் அது மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
TNPSCக்கு நான் ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருக்கேன்ப்பா, அதோட சக்ஸஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். வாங்க ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். தெரியுமா அப்படின்னு ஒரு பாக்ஸ் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இதை பாருங்க. தெரியுமா அப்படின்ற பாக்ஸில் வந்து பாருங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னா மலேசியாவே அப்படின்றாங்க. மாநாட்டுக்குரிய முதல் மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய ஒரு நாடு எது அப்படின்னா மலேசியா. அந்த நாட்டுக்குரிய முதல் மொழி, அந்த மாநாட்டுக்குரிய முதல் மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான் அப்படின்றாங்க. யார் சொல்றாங்கன்னா பன்மொழி புலவர் கா ஐயாத்துரையார் அவங்க தான் சொல்றாங்க. பன்மொழி புலவர் கா ஐயாத்துரையார் அவங்க தான் இந்த விஷயத்த நம்மளுக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடந்துச்சு அப்படின்னா அந்த நாடு மலேசியாப்பா. அந்த மாநாட்டில் வந்து அந்த எடுத்துக்கொண்ட அந்த முதல் மொழி எதுன்னா நம்ம தமிழ் மொழிக்காக தான் நடத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்றாங்க. அப்படியே பாருங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். important மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாவாணர் பாருங்க, தமிழ் சொல்வளம் என்ற கட்டுரையில தமிழ் சொல்வளம் என்ற கட்டுரை எழுதுனவங்க யார் அப்படின்னா பாவாணர் தான் எழுதுறாங்க. இதுல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வித்து வகை, வித்துல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா பயிர் செறிவு வகை வரைக்கும் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து நம்மளுக்கு சொல்றாங்க. நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையுமே வந்துட்டு அந்த சொல்வளத்தை வந்து விளக்கி இருக்கிறாங்க. தமிழ் சொல்வளம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற விஷயத்த விளக்கியிருக்காங்க. இப்ப நம்ம தேவநேய பாவாணரோட நூல்வெளியை பார்த்துடலாம். நூல்வெளி பாருங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு question கேட்டாங்கன்னா நம்ம தேவநேய பாவாணர் தான். சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் நூலில் சொல்லாராய்ச்சி கட்டுரை நூலை எழுதினவங்க யார் அப்படின்னாலும் நம்ம தேவநேய பாவாணர் தான். தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையில் சுருக்கமாக அதுல வந்து இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து வேற என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பரப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராகவும் பணியாற்றி இருக்கிறாங்க.
உலக தமிழ் கழகத்தை நிறுவனவங்க யார் அப்படின்னா அதுவும் தேவநேய பாவாணர் தான். இது எதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டினா வரும்னு பார்த்தீங்கன்னா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கும்போது தேவநேய பாவாணர் அப்படின்றவாங்க. சொல்லாராய்ச்சி கட்டுரை நூலை எழுதினவங்க யார் அப்படின்னாலும் தேவநேய பாவாணர் தான். அதுல வந்து தமிழ் சொல்வளம் கட்டுரையின் சுருக்கமாக தான் பாடமா இதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னு கேட்டாலே அதுவும் வந்து நம்ம பாவாணர் தான். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னாலும் அதுவும் நம்ம பாவாணர் தான். அதையும் பார்த்துக்கோங்க. செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவங்க யார் அப்படின்னாலும் ஆப்ஷன்ல பார்த்துக்கோங்க, தேவநேய பாவாணர் இருந்தாருன்னா அதுதான் ஆன்சர் அப்படின்றாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவனவங்க யார் அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணாலும் அதுவும் நம்ம தேவநேய பாவாணர் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவனவங்க யார் அப்படின்னா அதுவும் நம்ம தேவநேய பாவாணர் தான். அடுத்து பாருங்க, கடல் கடந்து முதன் முதலில் அச்சேரிய மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான். கடல் கடந்து முதன் முதலில் அச்சேரிய மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான். எங்க அப்படின்னா போர்ச்சுகல் நாட்டின் தலைநகர் லிஸ்பன்ல வந்து 1554 கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. 1554 கார்டினா என்னும் நூல் வந்து முதன் முதலாக தமிழ் மொழியில தான் மொழிபெயர்த்திருக்கு. எப்பன்னாக்கா 1554 எந்த நாட்டுலன்னா போர்ச்சுகல் நாட்டுல. அதுல எந்த ஏரியாப்பா அப்படின்னா லிஸ்பன்ல இது நடந்திருக்குது. இந்நூல் வந்து ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டது. இது என்ன வரி வடிவில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னா ரோமன் வரி வடிவில் தான் அதை அச்சடிக்கிறாங்க. இது கருப்பு சிவப்பு அப்படின்ற அந்த கலரோட பண்ணியிருக்கிறாங்க. கருப்பு சிவப்பு அப்படின்றது கலராக நேர்த்தியாக அச்சிட்டு இருக்காங்கன்றாங்க. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துறவில், இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துறவில் முதன் முதலே அச்சரிய மொழி வந்து எது அப்படின்னா நம்ம தமிழை தான் சொல்றாங்க. நம்ம தமிழை தான் சொல்றாங்க. இதை வந்து இந்த செய்தி வந்து நம்மளுக்கு எங்கிருந்து கிடைச்சிருக்குன்னா 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலர்ல, அந்த மலர் கொடுப்பாங்கல்ல, ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு மலர் வெளியிடுவாங்கல்ல, அந்த வெளியில அதாவது 6வது உலக தமிழ் மாநாட்டு மலர்ல இருந்தா நம்மளுக்கு அந்த செய்தியை எடுத்து கொடுக்குறாங்க. கடல் கடந்து முதலில் அச்சேரிய மொழி நம்ம தமிழ் மொழி. இது கொஸ்டினை வந்து இது மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எந்த மொழி அப்படிங்கிறது தமிழ் மொழி. அது வந்து எந்த நூலை வந்து அவங்க மொழிபெயர்ப்பு பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னா 1554 கார்டிலா என்னும் நூலை தான் வந்துட்டு அவங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. இதுதான் இதுல இருந்து கொஸ்டினா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்க, இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழ் அழகனார். சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டினா வச்சாலும் அதுவும் நம்ம தமிழ் அழகனார் தான். இவர் தான் சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதை பார்த்துக்கோங்க. இது வந்து இதுல அவ்வளவு important இருக்க மாதிரி தெரியல, அப்படியே கீழே போவோம். பாருங்க, இந்த ஒரு பாடல் ஆழிக்கு இணை அப்படின்ட்டு ஒரு பாடல். அது என்ன சொல்றாங்கன்னா, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்க தகர்காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு அப்படின்றாங்க. இது எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னா தனிப்பாடல் திரட்டுல இருந்து தான் வந்திருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தமும் அணை கிடந்தே சங்க தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தமிழ் ஈண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதோட பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தமிழை பத்தி தான் சொல்றாங்க. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழை வளர்ந்தது. முதல் இடை கடை, அந்த சங்கங்கள் சொல்றாங்க, முதல் சங்கம் இடைச்சங்கம் கடைச்சங்கம்னா ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலனாக பெற்றது அப்படின்றாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்றாங்கல்ல, அந்த ஐம்பெரும் காப்பியங்களையும் அணிகலனாக பெற்றது. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. எது அப்படின்னா நம்ம தமிழ் காக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருந்து சொல்றாங்கன்னா தனிப்பாடல் திரட்டுல இருந்தா எடுத்துக்கு வந்து நமக்கு இதை சொல்றாங்க. இப்ப சொல்லும் பொருளும் பாருங்க. துய்ப்பது அப்படின்னா கற்பது அல்லது தருதல், இதுதான் அதோட பொருள். துய்ப்பது அப்படின்ற சொல்லுக்கூட பொருள் என்னன்னா கற்பது, தருதல், இதுதான் வந்துட்டு இதற்கோட பொருள். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பொருதலால். மேவலால் அப்படின்னா பொருந்துதலா, பொருதலால், இதுதான் வந்துட்டு அதோட பொருள் அப்படின்றத பார்த்துக்கோங்க. மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பொருதலால் அப்படின்றதான் இதோட இது பார்த்துக்கோங்க. இப்போ பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எப்படி சொல்லுவாங்க, கடலுக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் இதில் தெளிவாக பாக்ஸ் போட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முத்தமிழ் அப்படின்னா தமிழுக்கு வந்து இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ். இதே வந்து கடலுக்கு சொன்னோம்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், முத்தை வந்து அமிழ்ந்து மூழ்கி எடுக்கிறோம்ல, அதுதான் வந்துட்டு அதோட தான் சொல்றாங்க. முச்சங்கம் அப்படின்னா நமக்கு வந்து முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்ட்டு தமிழுக்கு முச்சங்கம் சொல்றாங்க. ஆனா கடலுக்கு என்ன சொல்றாங்கன்னா மூன்று வகையான சங்குகளை தருதல் அப்படின்றாங்க. மெத்த வணிகலன், மெத்த பிளஸ் அணிகலன் அப்படின்றது தான் சொல்றாங்க. இது ஐம்பெருங்காப்பியங்கள். அது சொன்னோம்னா ஆல்ரெடி சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த ஐம்பெருங்காப்பியங்களை தான் தமிழுக்கு சொல்றாங்க. அங்க என்ன கடலுக்கு என்ன சொல்றாங்கன்னா மிகுதியான வணிக கப்பல்கள் போனதை தான் சொல்றாங்க. மெத்த வணிகலன் அப்படின்னா மிகுதியான கப்பல்கள் போனதை பத்தி கடலுக்கு வந்து சொல்றாங்க. சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்க பழையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை. சங்க புலவர்கள் தான் வந்துட்டு நம்ம தமிழை அவ்வளவு பாதுகாத்து வச்சிருக்காங்க. அங்க என்ன சொன்னாங்க, கடலுக்கு நீரணையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படின்றாங்க. நீரணையை தடுத்து நிறுத்தி சங்கினையை காத்தல் அப்படின்றதுதான் அங்க நம்மளுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. இப்ப இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா தெரிந்து கொள்வோம். பாத்துக்கங்க, தெரிந்து கொள்வோம். இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை வந்து சிலேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உடல்நிலைகளிலும் மேடை பேச்சுகளும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதுல நம்மளுக்கு எப்படி கொஸ்டினை ரைஸ் பண்ணலாம் அப்படின்னா பாருங்க, இதுலயே 2-3 கொஸ்டின் எடுத்துடலாம். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது எந்த அணி அப்படின்னா அது இரட்டுற மொழிதல் அணி அப்படின்றதா அதோட ஆன்சர். இரட்டுற மொழிதல் அணி வந்து வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அது ரொம்ப ஈஸி, சிலேடை அணி அப்படின்னும் அழைக்கிறாங்க அப்படின்றதான். சிலேடை அணி என்று அழைக்கப்படும் அணி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இரட்டுற மொழிதல் அணி தான் அப்படின்றாங்க.
செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சையும் வந்துட்டு இந்த சிலேடைகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் எந்த இது பயன்படுத்துறாங்க, எந்த அணி பயன்படுத்துறாங்க அப்படின்னா இந்த சிலேடைகள் தான் பயன்படுத்துறாங்க. இது சிலேடை அணி தான். இதோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல் அணி. இதைத்தான் வந்துட்டு பயன்படுத்துறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இப்போ நூல்வெளி பாருங்க. புலவர் பலரின் பாடல்கள் தொகுப்பு தான் இந்த தனிப்பாடல் திரட்டுன்றது. புலவர் பலர் பாடியிருப்பாங்கல்ல, அதை தொகுத்து தான் தனிப்பாடல் திரட்டா கொண்டு போடுறாங்க. இதோட ஐந்தாம் பகுதி தான் கழகப்பதிப்பு. இதோட ஐந்தாம் பகுதி எது அப்படின்னா கழகப்பதிப்பு. அந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க. தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூல்ல இருந்து எடுத்து ஆளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் யார் அப்படின்னா தமிழழகனார் தான் இந்த பாடலை படைத்திருக்காங்க. பல புலவர்கள் சேர்ந்த தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. நம்மளுக்கு வந்திருக்கிறது யாரு எழுதுனது அப்படின்னா தமிழழகனார் எழுதுனது தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, தமிழழகனார் அப்படின்றாங்க. இவர் வந்து சந்தக்கவிமணி என்று அழைக்கப்படுகிறார். சந்தக்கவிமணி என்று அழைக்கப்படுகிற தமிழழகனார். அவரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செயலியற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களையும் படைத்துள்ளார்ன்றாங்க. 12 சிற்றிலக்கிய நூல்களையும் இவர் படைச்சிருக்காரு அப்படின்றதான் அவங்க சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா இதுல வந்து கொஸ்டினா நம்மளுக்கு எப்படி வரும்னா பாருங்க, பல புலவரின் பாடல் தொகுப்பு தனிப்பாடல் பெற்று, அது ஓகே ரைட்டு. அதுல வந்து நம்மளுக்கு எடுத்தாளப்பட்டுள்ள இந்த பகுதி வந்து எதுன்னா இரட்டர மொழியை பத்தி பேசுற இல்ல, இந்த பகுதி எது அப்படின்னா பாடலை வந்து படைத்தவர் தமிழழகனார் தான். அவரை வந்து எவ்வாறு குறிப்பிடுறாங்க அப்படின்னா சந்த கவிமணி அப்படின்னு சொல்றாங்க. சந்த கவிமணி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா தமிழழகனார் தான். ஓகே, தமிழழகனாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு question கேட்டாங்கன்னா சண்முக சுந்தரம் அப்படின்றதான் அவரோட இயற்பெயர். தமிழழகனாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கொஸ்டினை ரைஸ் பண்ணாங்கன்னா சண்முக சுந்தரம் அப்படின்றதான் இவரோட இயற்பெயர். இவர் வந்து பாருங்க எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னா 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார் அப்படின்றது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும்னு இந்த கிளாஸ் இந்த இடத்துல வச்சு கொஸ்டினாக கேட்டாங்கன்னா இது நம்ம வந்து மேலோட்டமாக பார்த்துருவோம். ஸோ அது கூட கொஸ்டினாக வந்துடலாம். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். யார் வந்து தமிழழகனார் தான் படைச்சிருக்காங்க அப்படின்றதான் இதோட சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இது போன்ற ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.